வணக்கம் மக்களே! கரூர்ல விஜய் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்க்கு வராருங்க. மக்களை சந்திக்கிறாரு. சந்திச்சு போயிடுறாரு. அவர் போன உடனே ஒரு கலவரம் ஒண்ணு நடக்குது. அதாவது கூட்ட நெரிசல். கூட்ட நெரிசல் நடக்குது அந்த பொதுக்கூட்டத்தில். இதில் என்ன கேள்வின்னா, பொதுக்கூட்டத்தில் சில பேர் வந்து மக்களை வந்து கத்தியை வச்சு குத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள், ஸ்கூல் பசங்க இந்த மாதிரி எல்லாரும் வந்திருப்பாங்க. இவங்கள சில பேர் வந்து கத்தியால் குத்துறாங்க, கத்தியால் கிழிக்கிறாங்க, கீழே பிடிச்சி தள்ளுறாங்க, பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க, போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க வேணும்னே. ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா பொதுமக்களாக பண்ணுவாங்க இதை? அப்போது என்ன அர்த்தம்? ஏற்கனவே அந்த கூட்டத்தில் பலாயிரக்கணக்கான மாஃபியா கும்பல் கலந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ கலந்து இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இவங்க தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. போட்டு மிதிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவங்க ஏதோ கொடுத்த காசுக்கு வேலை செய்கிற மாதிரி நம்மளோட டார்கெட்டு தான் கிடைக்கிறவங்கள மிதிக்கணும், அடிக்கணும், கிழிக்கணும், குத்தணும், உதைக்கணும், பிடிச்சி தள்ளணும், எட்டி மிதிக்கணும். ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாம் குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள்னு பார்க்காம எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க. அதை கையில் மாட்டினவங்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க. தப்பிச்சவங்க தப்பிக்கிறாங்க அந்த கூட்டத்தில். ஸோ யார் கையில் மாட்டுறாங்களோ, யார் இவங்க இந்த மாஃபியா கும்பல் கையில் மாட்டுறாங்களோ அவங்கள போட்டு போட்டு சிதைக்கிறாங்க. மக்களை போட்டு ஒரு வழி பண்ணிடுறாங்க அவங்கள. அதுவும் காவா ஒன்று ஓடுது பக்கத்தில், ஒரு காங்கிரீட் காவா. அந்த காவால தள்ளி அந்த காவால போட்டு மிதி மிதின்னு மிதித்து பாவம் மக்கள் வந்து அதில் விழுந்து அதில் வந்து காவா தண்ணியெல்லாம் குடிச்சு செதஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செதைச்சி போட்டிருக்காங்க. இதை யார் பண்ணா? இது ஒரு கேள்வி. ஒரு கூட்ட நெரிசலில் இதெல்லாம் நடக்காது. ஸோ இது ஒரு கேள்வியா? இன்னொன்று இவங்களெல்லாம் வந்து அந்த மாஃபியா கும்பல் வந்து அடித்து போட்டுருது. அடித்து போட்டுருது, கீழே தள்ளி செதைச்சி போட்டுருது. போட்ட உடனே ஆம்புலன்ஸ் வருது. யாருமே கூப்பிடாம ஆம்புலன்ஸ் வருது. இது எவ்வளோ ஆச்சரியம், எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இப்போது பொதுவாக ஆம்புலன்ஸ் எப்படி வரும்? ஒருத்தர் அடிபட்டிருக்கணும், அவருக்கு அடிபட்டதை யாராவது பார்த்துருக்கணும், அவர் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருக்கணும்.